MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சிறப்பு சினிமா செய்தியை பார்க்கலாம். மார்ட்டின் 13 மொழிகளில் வெளியாகும் படம். நடிகர் அர்ஜுன் கதை திரைக்கதை எழுதியுள்ள மார்ட்டின் படத்தில் துருவா சர்ஜா ஹீரோவாக நடித்துள்ளார். ஏ.பி. அர்ஜுன் இயக்கியுள்ளார். ரவி பஸ்ரூர் இசையமைத்துள்ளார். இதில் வைபவி சாண்டில்யா, அன்வேசி ஜெயின், சுக்ருதா வாக்லே, அச்யுத் குமார் உட்பட பலர் நடித்துள்ளனர். பிரம்மாண்ட ஆக்ஷன் படமான இது அக்டோபர் 11ஆம் தேதி வெளியாகிறது. 5 இந்திய மொழிகள் உட்பட 13 மொழிகளில் இந்த படம் வெளியாக இருப்பதாக தயாரிப்பாளர் உதய் மேத்தா தெரிவித்துள்ளார். கன்னடம், தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி மொழிகளில் படத்தை வெளியிடுகிறோம். தவிர பெங்காலி, அரபு, ஜப்பான், சீனா, ரஷ்யா, அரபு, ஸ்பானிஷ், கொரிய மொழிகளிலும் வெளியிட முடிவு செய்துள்ளோம் என்று அவர் கூறியுள்ளார். இதன் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா மும்பையில் நடக்க இருக்கிறது. மார்ட்டின். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அற்புத சினிமா செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.